أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, துஆ நம்பர் 17. இந்த துஆவில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 6 விஷயங்களை அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். இந்த 6 விஷயங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் நேரடியாக இது எனக்கு வேண்டும், இதை கொடு என்று கேட்காமல் அதை அடைவதற்கு என்னென்ன வழிவகைகள் இருக்கிறதோ அந்த வழிகளை கேட்கிறார்கள். உதாரணத்திற்கு, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எந்த சிரமமும் இல்லாமல், எந்த கஷ்டமும் இல்லாமல் நேரடியாக அதை பெற்றுக்கொள்ளும் போது ஒரு விதமான விஷயமும், அதே போன்று எந்த ஒரு விஷயத்தை அடைவதாக இருந்தாலும் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு, இதை நான் பெறுவதற்கு எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா, இது எனக்கு கிடைக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா, இதற்காக நான் எத்தனை நாட்களாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தேன் தெரியுமா என்று எது ஒன்றுமே காக்கப்பட்டு பொறுத்திருந்து அதற்கான சிரமத்திற்கு பின்னால் ஒரு பொருள் கிடைக்கக்கூடிய நேரத்தில் அதனுடைய மதிப்பும் அதனுடைய மகிமையும் கண்டிப்பாக நிச்சயமாக தனியாகத்தான் இருக்கும். அதே போன்று மற்றொன்று, அல்லாஹ்விடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் இதுவும் ஒன்று. எந்த ஒரு விஷயத்தை நீ எனக்கு தந்தாலும் அதற்கு நான் என்னுடைய உழைப்பும் இருக்க வேண்டும், நான் அதற்கு சிரமப்பட்டிருக்க வேண்டும். இந்த சிரமத்தை நீ பொருந்தி கொண்டு அதை எனக்கு தர வேண்டும். இது அதனுடைய பாயிண்ட். எந்த ஒரு விஷயத்தையும் நீ அப்படியே எனக்கு எடுத்து கொடுத்துறாம அதற்காக நான் கஷ்டப்பட்டு நான் சிரமப்பட்டு இந்த தியாகத்தை நீ பொருந்தி கொண்டு அதன் பின்னால் எனக்கு அதற்காக நீ கொடுக்கக்கூடிய அந்த மதிப்பு இருக்கிறதே, அது அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மிக அழகான நன்மதிப்பு. இப்ப இந்த 6 விஷயத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பதை பாருங்கள். அந்த துஆவை முதலில் சொல்லுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக
اللهم إني أسألك
மூஜிபாத்தி ரஹ்மதிக்.
موجبات رحمتك.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக
اللهم إني أسألك
மூஜிபாத்தி ரஹ்மதிக்
موجبات رحمتك
வஅஸாயிம மக்ஃபிரதிக்
وعزائم مغفرتك
வஅஸாயிம மக்ஃபிரதிக்
وعزائم مغفرتك
வஸ்ஸலாமத மின் குல்லி இஸ்ம்
والسلام من كل إثم
வஸ்ஸலாமத மின் குல்லி இஸ்ம்
والسلامة من كل إثم
வல் கனீமத மின் குல்லி பிர்.
والغنيمة من كل بر.
வல் கனீமத மின் குல்லி பிர்.
والغنيمة من كل بر.
வல் ஃபௌஸ பில் ஜன்னஹ்.
والفوز بالجنة.
வல் ஃபௌஸ பில் ஜன்னஹ்.
والفوز بالجنة.
வன் நஜாத மினன் நார்.
والنجاة من النار.
வன் நஜாத மினன் நார்.
والنجاة من النار.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மூஜிபாத்தி ரஹ்மதிக்.
اللهم إني أسألك موجبات رحمتك.
வஅஸாயிம மக்ஃபிரதிக்.
وعزائم مغفرتك.
வஸ்ஸலாமத மின் குல்லி இஸ்ம்.
والسلامة من كل إثم.
வல் கனீமத மின் குல்லி பிர்.
والغنيمة من كل بر.
வல் ஃபௌஸ பில் ஜன்னஹ்.
والفوز بالجنة.
வன் நஜாத மினன் நார்.
والنجاة من النار.
அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னி நிச்சயமாக நான், அஸ்அலுக உன்னிடத்தில் கேட்கிறேன். இப்ப கேட்கிறேன் என்று சொல்லிட்டு நேரடியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உனது ரஹ்மத்தை கேட்கிறேன் என்று கேட்காமல் இந்த இடத்தில் மூஜிபாத்தி ரஹ்மதிக, உனது ரஹ்மத்துக்கான காரணிகளை நான் கேட்கிறேன். எதையெல்லாம் நீ செஞ்சா என் மீது ரஹ்மத்து பொழிவாயோ அந்த விஷயத்தையெல்லாம் நான் உன்னிடத்தில் கேட்கிறேன், அதை எனக்கு வசப்படுத்தி கொடு. உன்னுடைய ரஹ்மத்தை பெறுவதற்காக நான் முயல வேண்டும், நான் முயற்சி செய்ய வேண்டும். சும்மா குண்டுச்சட்டியில குதிரை ஓட்டிட்டு எனக்கு நன்மை கிடைக்கணும்னு நான் நினைக்கல, அதற்காக நான் பாடுபடணும். நான் இந்த இஸ்லாத்திற்காக நீ கொடுத்த இந்த உடலையும் உயிரையும் ரத்தத்தையும் நான் சிந்தனும். அதன் அடிப்படையில் உனது ரஹ்மத்துக்கான என்னென்ன வழிவகைகள், காரணங்கள், காரணிகள் இருக்கிறதோ இவை எல்லாவற்றையும் எனக்கு காண்பி, அதிலே நான் போராடுகின்றேன், அதற்காக நான் செல்கின்றேன். மூஜிபாத்தி ரஹ்மத்திக்க, உனது ரஹ்மத்துக்கான காரணியை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். வஅஸாயிம மக்ஃபிரத்திக்க, உனது மன்னிப்புக்கான வழிகளை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். நான் செய்துவிட்ட பாவங்கள் எதை நான் செய்தால் நீ என்னை மன்னிப்பாயோ, எந்தெந்த அமல்களை நான் செய்தால், எப்படி எப்படியெல்லாம் துஆ செய்தால், எந்த மாதிரி சதகா செய்தால், எந்த மாதிரி அமல் செய்தால் என் பாவங்கள் கழிக்கப்படுமோ அழிக்கப்படுமோ அந்த வழிகளை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன், அதை எனக்கு காண்பி, அதை சரியான முறையில் அமைத்து கொடு, அந்த தௌபாவுக்கான பாக்கியத்தை எனக்கு கொடு. வஅஸாயிம மக்ஃபிரதிக, உனது மன்னிப்புக்கான வழிகளை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். வஸ்ஸலாமத மின் குல்லி இஸ்ம், அனைத்து பாவங்களை விட்டும் நீங்கி இருப்பதை நான் உன்னிடம் கேட்கிறேன். சுப்ஹானல்லாஹ். ஒரு பாவம் செஞ்சுட்டு தௌபா எப்படி, நீ மன்னிப்புக்கான வழி எப்படி, அதையும் சொல்றாங்க. மீண்டும் சொல்றாங்க வஸ்ஸலாமத மின் குல்லி இஸ்ம், எல்லா பாவங்களை விட்டு நீங்கி இருப்பது என்பது நீ நாடினால்தான் அது முடியும். அப்படிப்பட்ட நீங்கி இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பையும் எனக்கு கொடுத்துரு. ஒரு பாவமா அந்த பாவத்துல நான் இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் துஆ செய்திருக்கிறார்கள், நீ ஃபித்னாவை கொண்டு வருவதாக இருந்தால் அந்த ஃபித்னாவுக்கு முன்னால் நான் வஃபாத் ஆயிடணும்.
அப்படி ஒரு ஃபித்னா இருக்கு அப்படின்னா அதுல நான் அகப்படக்கூடாது. அந்த ஃபித்னாவில் அகப்படுவதற்கு முன்னால் நான் வஃபாத் ஆகிவிட வேண்டும் என்றும் பல நேரங்களில் பல துஆக்களில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவை நாம் பார்க்கிறோம். சஹாபாக்களும் இதை அளவுக்கு அதிகமாக துஆ கேட்டிருக்கிறார்கள். ஃபித்னாவுக்கு முன்னால் நாம் இந்த உலகத்தை விட்டு சென்று விட வேண்டும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கேட்கிறார்கள். வஸ்ஸலாமத மின் குல்லி இஸ்ம், ஒட்டுமொத்த அனைத்து பாவங்களிலிருந்தும் ஒரு பாதுகாப்பை எனக்கு கொடு, அதை விட்டு நீங்கி இருக்கக்கூடிய ஒரு வழிவகையை எனக்கு கொடு. என்னையும் மீறி நான் சில நேரங்களில் பாவத்தை விடுபட வேண்டும் என்று நினைத்து செல்லும் போதுதான் சில பாவங்கள் என்னை சூழ்கின்றது. யதார்த்தமா ஒருவர் நான் இசையில இருக்கக்கூடாது, நான் ஹராமான காரியம் செய்யக்கூடாது என்று நினைக்கும் போது, ஒரு பயணம் செய்யும் போது ஒரு பஸ்ல ஏறுறார், பஸ்ல பாட்டு போட்டு விடுறாங்க. இப்ப நிர்பந்தத்தில் அவருடைய மனம் சிக்கி திக்கு முக்காகிடுகின்றது, என்ன பண்றதுனே தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்ப இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தாது, இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பிலிருந்து என்னை நீ பாதுகாத்துடு. என்னுடைய பயணம் அப்படி இருக்கணும், நான் ஏறக்கூடிய பேருந்து அப்படி இருக்கணும், இது எல்லாவற்றையும் நீ வசப்படுத்தி கொடு. நீ வசப்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த தருணம் பாவத்திலிருந்து நான் விலக்கப்பட்ட ஒரு தருணமாக நீ என்னை ஆக்கிவிடு. என் வாழ்நாள் முழுக்க என்னுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் பாவங்கள் கலக்காத, பாவம் இல்லாத வாழ்க்கையாக என் வாழ்வை நீ மாற்றிவிடு என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் மூன்றாவதாக கேட்கிறார்கள். நாலாவது பாருங்க, வல் கனீமத மின் குல்லி பிர், அனைத்து நன்மைகளுடைய வெகுமதியை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். நான் என்ன நன்மை செஞ்சேனோ எந்த நன்மையும் உன்னிடத்தில் வீணாகிவிடக்கூடாது. ஒரு நன்மை செய்யக்கூடிய நான் பலவீனமானவனாக இருக்கலாம், குறை உள்ளவனாக இருக்கலாம், எனக்கு தெரிந்ததை போன்று நான் செய்திருக்கிறேன், என்னால் முடிந்த அளவிற்கு நான் செய்திருக்கிறேன். ஆனால் எப்படி இருந்தாலும் இதற்கான வெகுமதியை உன்னிடத்தில் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா நீ ரஹ்மான், நீ கருணை உள்ளவன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சிருக்கிறேன், எனக்கு புரிஞ்ச மாதிரி நான் செய்கிறேன். இதில் எந்த நன்மையெல்லாம் என் வாழ்நாளில் நான் செய்திருக்கிறேனோ வல் கனீமா, அதற்கான வெகுமதியை நீ எனக்கு கொடுத்து விடு. வல் ஃபௌஸ பில் ஜன்னா, சொர்க்கத்தை கொண்டு வெற்றியை கொடுத்து விடு. இதைவிட ஆகச் சிறந்த வெற்றி ஒரு முஃமினுக்கு எதுவுமே இல்லை. அல்லாஹுடைய மன்னிப்பை பெற்றுக்கொண்டு சொர்க்கத்தினுடைய வாசலுக்குள் நுழையும் போது அடையக்கூடிய அவருடைய உள்ளத்துடைய வெற்றி, மகிமை, மகத்துவம், இதை தாண்டிய ஒரு வெற்றி அதற்கு பின்னால் இல்லை. சொர்க்கம் தான் எண்டு, அல்லாஹுடைய பொருத்தம் தான் எண்டு, அல்லாஹுடைய மன்னிப்பு தான் எண்டு. இதை தாண்டி அடுத்த கட்டம் என்ன? அடுத்த கட்டம் ஒன்றும் இல்லை. அல்லாஹ் அதை கொண்டு நிறைவுபடுத்தி விடுவான், அதை கொண்டு பூரணமாக்கி விடுவான் ஒவ்வொரு முஃமினையும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க. இந்த உலகத்தில் எத்தனையோ வெற்றி அடைஞ்சாச்சு, பத்ரு வெற்றி அடைஞ்சது, அடுத்தடுத்த போர்களில் வெற்றி கிடைச்சது, ஃபத்ஹே மக்கா வெற்றி கிடைச்சது, ஹுதைபியா வெற்றி கிடைத்தது. இந்த எல்லா வெற்றியையும் தாண்டி வல் ஃபௌஸ பில் ஜன்னா, உனது மன்னிப்பை கொண்டும் உனது பொருத்தத்தை கொண்டும் நீ முஃமின்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பாயே, அந்த வெற்றியை எனக்கு கொடுத்துரு. வன் நஜாத மினன் நார், நரகத்திலிருந்து ஈடேற்றத்தை கொடுத்துடு. ஒரு முஃமின் பாதுகாக்கப்படுவதிலேயே ஆகச் சிறந்த பாதுகாப்பு அல்லாஹ்வினால் நரகிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுவதுதான். அல்லாஹுடைய கோபத்தினுடைய உச்சகட்டம் தான் நரகத்தின் வெளிப்பாடு. அல்லாஹு தாலா ஒரு முஃமினின் மீது, ஒரு முஸ்லிமின் மீது, ஒரு மனிதரின் மீது கோபப்பட்டு விட்டான், இனி அல்லாஹ் நாடினால்தான் அவரை காப்பாற்ற முடியும் என்ற அந்த கடைசி நிலைதான் நரகம். நரகத்திற்குள் போட்டதற்கு பின்னால் அது அல்லாஹுடைய கோப பார்வையினுடைய எல்லை மீறிய அந்த தருணம். இப்படிப்பட்ட ஒரு நிலை எனக்கு ஆயிடக்கூடாது. ஒன் நஜாத்த மினன்னார், நரகிலிருந்து நீ எனக்கு பாதுகாப்பு கொடுத்து விடு என்று இந்த 6 விஷயங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பதை நாம் பார்க்கிறோம். இது சூரா ஆலு இம்ரானில் அல்லாஹு தஆலா இப்படி பேசுகின்றான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த். அல்லாஹுடைய மன்னிப்பின் பக்கமும், இந்த இடத்தில் மன்னிப்பென்று சொல்லும் போது வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பிடத்தில் மன்னிப்பின் பக்கமும் என்று அல்லாஹ் ரப் என்ற வார்த்தையை கொண்டு வந்து பேசுகின்றான். உங்களை மன்னிப்பதற்கு தகுதியானவன் ரப்பு தான். உங்களை எவன் படைத்தானோ, எவன் பரிபாலித்தானோ, எவன் போஷித்தானோ, எவன் இரட்சகனாக இருக்கின்றானோ இவன்தான் உங்களை மன்னிப்பதற்கு தகுதியானவன். நல்லவர்கள் அல்லாஹுடைய மன்னிப்பின் பக்கம் விரைவார்கள், ரப்புடைய மன்னிப்பின் பக்கம் விரைவார்கள். மன்னிப்பு யாருக்கு கிடைத்து விட்டதோ இன்ஷா அல்லாஹ் வஜன்னத்தின், அவருக்கு சொர்க்கம் இருக்கிறது. அல்லாஹு தஆலா ரெண்டையும் பக்கத்து பக்கத்துல பேசுறான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வஜன்னா, அல்லாஹுடைய மன்னிப்பின் பக்கமும் அவனுடைய சொர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் விரையுங்கள். அர்துஹஸ் ஸமாவாத்து வல் அர்த், வானங்களை விடவும் பூமியை விடவும் அது மிகவும் விசாலமானது. உஇத்தத் லில் முத்தகீன், அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய இறையச்சவாதிகளுக்காகவே அது தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த வாக்கியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் துஆவாக கேட்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை சொல்லுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மூஜிபாத்தி ரஹ்மதிக்
اللهم إني أسألك موجبات رحمتك
வஅஸாயிம மக்ஃபிரதிக்
وعزائم مغفرتك
வஸ்ஸலாமத மின் குல்லி இஸ்ம்
والسلامة من كل إثم
வல் கனீமத மின் குல்லி பிர்
والغنيمة من كل بر
வல் ஃபௌஸ பில் ஜன்னஹ்
والفوز بالجنة
வன்னஜாத மினன் நார்.
والنجاة من النار.
குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.